நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை இல்லாதொழிக்கப்பட வேண்டும், ஸ்ரீநேசன். நாடுகளில் ஆட்சி மாற்றம் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கும் அமெரிக்க நிறுவனங்கள், ரணில் எச்சரிக்கை. கொள்கலன்களை கொக்குகள் தூக்கிச் சென்று மித்தனியவில் போட்டனவா, நாமல். பத்மே வெளியிட்ட அதிர்ச்சியில் உறைய வைக்கும் தகவல்கள், தொடரும் விசாரணைகள். ஜெனீவா செல்லும் அர்ஜுனா சபையில் பகிரங்க சவால். விடுதலை புலிகளுக்கு அனுரவின் வாக்குறுதி, சபையில் வெடித்த சர்ச்சை. ஊடகவியலாளர் நிமலராஜன் யாரால் கொல்லப்பட்டார்? EPDP Srikanth பகிரங்கம். ஜனாதிபதியின் வரப்பிரசாதங்களை நீக்கும் சட்டமூலம் நிறைவேற்றம். முன்னாள் கடற்படை தளபதிக்கு தொடர்ந்தும் விளக்கமறியல். உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு செல்கின்றார் மஹிந்த ராஜபக்ஷ. செம்மணி வழக்கில் பெரும் எதிர்பார்ப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். இந்த நாடு இன்று இத்தகைய ஒரு சூழ்நிலையில் இருப்பதற்கு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையே காரணம் எனவும் அது முற்றுமுழுதாக இல்லாமல் ஆக்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் சபையில் தெரிவித்தார்.
இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை கொண்டு வரப்பட்டது. JR Jayewardene அவர்கள் தனது 71வது வயதில் ஒரு முதுநிலை அடைந்த நிலையில் இந்த ஆட்சி முறையை கொண்டு வந்திருந்தார். இந்த ஆட்சி முறையில் தொடர்ந்து பிரேமதாஸ் அவர்கள், DP Wijetunga அவர்கள், அடுத்ததாக சந்திரிகா அம்மையார், தொடர்ந்து மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்கே, கோத்தபாயா போன்று 8 ஜனாதிபதிகள் ஆட்சி செய்திருக்கின்றார்கள். இந்த ஆட்சி முறை எவ்வாறு இருந்தது, அவர்கள் எவ்வாறு நடாத்தினார்கள் என்ற விடயத்தை நாங்கள் ஒரு தமிழ் தேசிய சமூகம் என்ற அடிப்படையில் நாங்கள் இதனை ஆராய்கின்ற போது, ஒரு ஜனநாயக ஆட்சி முறை என்பதற்குள் ஒரு சர்வாதிகாரத்தை புகுத்திய ஒரு ஆட்சி முறையாகத்தான் இதை பார்க்க முடியும். அதாவது 1947இல் கொண்டு வரப்பட்ட சோல்பெரி அரசியல் திட்டத்தில் இங்கு வாழுகின்ற சிறுபான்மை மக்களை பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகள் 4 காணப்பட்டன. அந்த ஏற்பாடுகளை அகற்றி 1972ஆம் ஆண்டு முதலாம் குடியரசு அரசியல் யாப்பு கொண்டு வரப்பட்டது. அடுத்த கட்டமாக JR Jayewardene என்ன செய்தார் என்றால், அந்த அரசியல் யாப்பில் மாற்றங்களை ஏற்படுத்தி இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை கொண்டு வந்தார். இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை எங்களுக்கு என்ன செய்தது, நாட்டுக்கு என்ன செய்தது என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த JR Jayewardene இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை கொண்டு வந்து அடுத்த ஆண்டில் 1979இல் பயங்கரவாத தடை சட்டம் என்று சொல்லப்படுகின்ற மனித குலத்திற்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருந்தார். இந்த சட்டம் அப்பாவிகளை குற்றவாளிகளாக மாற்றியது, குற்றவாளிகளை தப்பிக்கவும் செய்தது இந்த சட்டம். ஆகவே என்னை பொறுத்தமட்டில் இந்த உரித்துகளை இல்லாமல் செய்வது என்பதையும் விட இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை இந்த நாட்டில் இருக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை கடந்த காலத்தில் படு பயங்கரமான செயல்களை செய்திருக்கின்றது. அதாவது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வந்து ஒரு சமூகத்தை அழிக்கின்ற செயற்பாடுகளை கூட செய்திருக்கின்றது. ஏன் ஜேவிபியினரும் கூட அதில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்த கட்டமாக சொல்ல போனால் இன்று நாங்கள் மண்ணை தோண்டுகின்ற போது எலும்பு கூடுகளை கண்டு கொண்டிருக்கின்றோம். அதாவது இன்று 230க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் செம்மணியில் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை சந்திரிகா அம்மையார் ஜனாதிபதியாக இருக்கின்ற போது இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக இது வடக்கில் மாத்திரமல்ல, கிழக்கிலும் பல புதைகுழிகளை உருவாக்கி இருக்கின்றது. இப்போது மனித புதைகுழிகள் மாத்திரமல்லாமல் போதைப் பொருட்களும் புதைகுழிகளில் இருந்து எடுக்கப்படுகின்றன. இதற்கெல்லாம் பொறுப்பாக இருந்தது இந்த ஆட்சி முறைதான் பொறுப்பாக இருந்திருக்கின்றது. ஆகவே இந்த ஆட்சி முறை, ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை என்பது உண்மையில் இந்த அரசியல் யாப்பிலிருந்து முழுமையாக எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் ஆட்சி செய்கின்ற போது அந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். எதிர்க்கட்சியில் உள்ளவர்கள் சொல்லுகின்றார்கள் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை அகற்றப்பட வேண்டும் என்று. ஜே.ஆர். ஜெயவர்த்தனா ஜனாதிபதியாக இருந்த போது ஸ்ரீமாவோ அம்மையார் சொன்னார் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை உதவாது என்று சொன்னார். அதன் பிறகு சந்திரிகா அம்மையார் ஆட்சிக்கு வந்த போது சொன்னார் 6 மாத காலத்திற்குள் அல்லது 1 வருட காலத்திற்குள் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை அகற்றுவேன் என்று சொன்னார். அடுத்து ஒவ்வொருவரும் எதிர்க்கட்சியிலிருந்து கஷ்டப்படுகின்ற போது, அடக்கப்படுகின்ற போது, ஒடுக்கப்படுகின்ற போது ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை வெறுக்கின்றார்கள். ஆனால் ஜனாதிபதி ஆனதன் பின்னர் அந்த ஆட்சி முறையை அவர்கள் அலங்கரிக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது ஒரு ஜனாதிபதி இந்த நாட்டுக்கு கடமை செய்திருந்தால் அவருக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான கொடுப்பனவுகள் இருப்பதை, பாதுகாப்பு இருப்பதை பற்றி நாங்கள் குறை கூறவில்லை. ஆனால் அளவு கடந்த ஆடம்பர ரீதியான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த ஜனாதிபதியாக இருந்தார் என்பதற்காக பல ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. சொல்லப்போனால் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட படையினர் பாதுகாப்பில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு கூடுதலான ஓய்வூதியங்கள் வழங்கப்படுகின்றன. மாளிகை வாசிகளாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சாதாரண மக்களின் நிலைமையை பார்த்தால் எங்களுடைய நாடு வங்குரோத்து நிலைக்கு சென்று இருக்கின்றது. நாங்கள் உயர்மட்டத்தில் இருக்கின்றவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற சிறப்புரிமைகளை சாதாரண மட்டத்தில் இருக்கின்ற மக்களுக்கு வழங்கி இருக்கின்றோமா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு ஜனநாயக நாடு, மக்களாட்சி நாடுகளில் மக்கள் தான் முக்கியமானவர்கள், மக்கள் தான் தலைவர்கள் என்றெல்லாம் வரைவிலக்கணங்கள் காணப்படுகின்றன. ஆனால் சிறப்புரிமையை அல்லது கூடுதலான உரிமையை அனுபவிப்பவர்கள் இந்த ஆட்சியாளர், அதிலும் ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையில் மிக கூடுதலான சிறப்புரிமைகள், உரித்துரிமைகள் அனுபவிக்கப்படுகின்றன. அந்த வகையில் பார்க்கின்ற போது மேலதிகமாக, அளவுக்கு அதிகமாக, ஆடம்பர ரீதியாக இந்த மக்களிலிருந்து மிகவும் உயர்ந்த ஒரு நிலையிலிருந்து அனுபவிக்கப்படுகின்ற அந்த உரித்துரிமைகள் அகற்றப்படுவதில் எந்த பிழையும் இருக்க முடியாது.
மட்டக்களப்பு சத்துருக்கொண்டான் இனப்படுகொலையின் 35வது ஆண்டு நினைவேந்தல் சத்துருக்கொண்டான் நாச்சந்தியில் அமைக்கப்பட்டிருக்கும் நினைவு தூபியில் இடம்பெற்றது.
கடந்த 1990ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதி சத்துருக்கொண்டான், பிள்ளையாரடி, பனிச்சியடி போன்ற பிரதேசங்களை இராணுவத்தினர் மற்றும் ஊர்காவல் படையினர் சுற்றி வளைத்து அங்கிருந்து குழந்தைகள், பெண்கள் உட்பட 186 பேரை பாய்ஸ் ரவுண்ட் ராணுவ முகாம் பகுதிக்கு அழைத்து சென்று அவர்களை வெட்டியும் துப்பாக்கியால் சுட்டும் படுகொலை செய்து டயர்கள் போட்டு எரித்தனர். இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவேந்தல் நினைவு தூபியில் இடம்பெற்றது. அதில் மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதன், பிரதி முதல்வர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாரியநேத்திரன், முன்னாள் மாநகர சபை முதல்வர் டி சரவணபவன் மற்றும் மாநகர சபை உறுப்பினர்கள், படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள், பொதுமக்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து 4 கிராமங்களை சேர்ந்து 4 பேர் ஒன்றிணைந்து பொதுச்சுடர் ஏற்றியதை அடுத்து அங்கிருந்து அனைவரும் சுடரேற்றி படுகொலை செய்யப்பட்டவர்களின் ஆத்மா சாந்தி வேண்டி மலர் தூவி 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்திய பின்னர் படுகொலை செய்யப்பட்ட ராணுவ முகாம் அமைந்திருந்த பகுதியை அகழ்வு பணி முன்னெடுக்குமாறும் சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என ஊடகங்களூடாக கோரிக்கை விடுத்தனர்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவருடைய நண்பரான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வாசுதேவ நாணயக்காரவை நேரில் சென்று சந்தித்தார்.
இந்த சந்திப்பு தொடர்பில் மஹிந்த ராஜபக்ஷ தனது முகப்புத்தகத்தில் பதிவொன்றை பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில், நான் ஒரு பழைய தோழரான வாசுதேவ நாணயக்காரவை சந்திக்க சென்று அவரது வீட்டில் அவரது நலம் விசாரித்தேன். வாசுதேவ நாணயக்காரவும் நானும் பல யுகங்களாக அரசியலில் ஒன்றாக இருக்கின்றோம். வாசுதேவ ஒரு அற்புதமான நண்பர். நாங்கள் இருவரும் 1970இல் அரசியலில் நுழைந்தோம். எங்கள் நட்பு மிகவும் பழமையானது, அதுபோலவே சிக்கலானது. கடந்த காலத்தில் கொழும்பிலிருந்து கதிர்காமம் வரை நடத்தப்பட்ட பாத யாத்திரை இப்போது பலரின் நினைவிலிருந்து மறைந்து விட்டதாக நினைக்கின்றேன். காணாமல் போனவர்களுக்காக குரல் கொடுப்பது, வடக்கு கிழக்கு போருக்கு ஒரு தீர்வை கொண்டு வருவது மற்றும் அரசு நிறுவனங்களை தனியார் மயமாக்குவதை எதிர்ப்பது என்ற நோக்கத்துடன் அந்த பாத யாத்திரை நடத்தப்பட்டது. அந்த பாத யாத்திரை மார்ச் 16, 1992 அன்று விகார மகாதேவி பூங்காவின் முன் தொடங்கியது. பல தோழர்கள் அதற்காக இணைந்தனர். அவர்களில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வாசுதேவ நாணயக்காரவும் ஒருவராவார். 1992 ஜூலை 1ஆம் தேதி மதியம் 12:35 மணிக்கு நாடு தழுவிய அளவில் எழுந்த போராட்டத்தை வாசு மறக்க மாட்டார் என்பது எனக்கு தெரியும். பயங்கரவாத காலத்தில் இலங்கையில் இளைஞர்கள் மற்றும் பெண்கள் காணாமல் போனதற்கு எதிராகவும் காணாமல் போனவர்களின் மனித உரிமைகளுக்காகவும் நான் குரல் எழுப்பிய போது வாசுவும் என்னுடன் இருந்தார். அந்த நிகழ்வுகள் பல ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தவை. அந்த நிகழ்வுகள் இலங்கை மக்கள் சார்பு அரசியலின் அடையாளங்கள். எங்கள் அரசியல் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நாங்கள் இருவரும் எப்போதும் மக்களுக்காக போராடினோம். அன்புள்ள வாசு, நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன் என்று பதிவிட்டுள்ளார்.
அமெரிக்காவுக்கு சொந்தமான கூகுள், பேஸ்புக், யூடியூப் போன்ற நிறுவனங்கள் நாடுகளில் ஆட்சி மாற்றம் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய இயலுமை ஆபத்தானது என இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
இந்த நிலைமையை நாம் அனைவரும் குறைத்து மதிப்பீடு செய்துவிடக் கூடாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நேபாளத்தில் நிலவும் சூழ்நிலைமைகள் தொடர்பில் அவர் இவ்வாறு தனது கரிசனையை வெளிப்படுத்தியுள்ளார். அண்மைய நாட்களில் நேபாளத்தில் இடம்பெற்று வரும் வன்முறையை கண்டித்ததுடன் நாட்டில் அமைதி மற்றும் நிலைத்தன்மையை மீட்டெடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். நேபாளத்தில் அரசியல்வாதிகள் நாளாந்த அரசியலில் மட்டும் கவனம் செலுத்தி நீண்ட கால பிரச்சினைகளை புறக்கணித்ததன் விளைவாகவே இது உருவாக்கியுள்ளது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியல்வாதிகளின் இந்த செயல்பாடு இளைஞர்களின் பெரும் அதிருப்திக்கு காரணமானது என அவர் குறிப்பிட்டார். சமூக ஊடகங்களை முழுமையாக தடை செய்வதற்கான முடிவும் பிரச்சினைகளின் அடிப்படை காரணங்களை தீர்க்காதமையும் இளைஞர்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நேபாள நாடாளுமன்றமும் நீதிமன்ற கட்டடங்களும் எரிக்கப்பட்டது நேபாள ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய அவமரியாதை எனவும் இதனை கண்டிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். ஆட்சி அதிகாரத்தை பெற்ற ராணுவத்தின் பொறுப்பு நாட்டில் அமைதியை ஏற்படுத்தி அரசியல் அமைப்பின்படி தேர்தலை நடத்துவதாகும் என்றும் குறிப்பிட்டார். நேபாளம் புத்தபிரான் பிறந்த புனித பூமி என்பதனால் அது இலங்கைக்கு சிறப்பு இடம் வகிப்பதாகவும் நாட்டின் ஆட்சி நிர்வாகத்தில் காணப்படும் திறமையின்மையே இந்த நிலைமையை ஏற்படுத்தி இருக்கலாம் என்றும் சுட்டிக்காட்டினார். பௌத்த மத கொள்கைகள் கோட்பாடுகளின் அடிப்படையில் நேபாள அரசாங்கம் பின்பற்றும் என நம்புவதாக ரணில் தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் உயிரிழந்த இளைஞர்கள் உட்பட அனைத்து கொலைகளையும் கண்டிப்பதாகவும் முன்னாள் பிரதமரின் இல்லம் எரிக்கப்பட்டதும் அவரது மனைவி கொல்லப்பட்டதும் மிகவும் துயரமான நிகழ்வாகும் என்றும் தெரிவித்துள்ளார். கொலைகளை கண்டிப்பதுடன் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலைமைகள் இவ்வளவு தூரம் செல்லக்கூடாது, போலீசாரின் துப்பாக்கிச்சூடு ஏற்றுக்கொள்ள முடியாத செயல் என்றும் கூறினார்.
மெத்தனியவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி ரசாயனத்தை பயன்படுத்தி தானும் தனது குழுவினரும் சமீபத்தில் 13 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளை தயாரித்ததாக பாதாள உலக குழு தலைவர் ஹெகல் பத்ர பத்னி தெரிவித்துள்ளார்.
பத்மேவை தடுப்பு காவலில் வைத்து நடத்தப்பட்ட விசாரணைகளிலேயே இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. குறித்த ஐஸ் போதைப் பொருளை தயாரிப்பதற்கு 2 ஈரானிய நிபுணர்களின் ஆதரவு பெறப்பட்டுள்ளதாகவும் கெகல் பத்தர பத்மே தெரிவித்துள்ளார். அத்துடன் ஐஸ் போதைப் பொருளை நேரடியாக இறக்குமதி செய்வதை விட அந்த ரசாயனங்களை பயன்படுத்தி அதனை தயாரிப்பது மிகவும் லாபகரமானது என்பதனால் அவ்வாறு செய்ததாக அவர் கூறியுள்ளார். பாதுகாப்பு படையினருக்கு எந்த சந்தேகமும் ஏற்படாதவாறு வேறு தயாரிப்பு பொருட்களின் வடிவத்தில் இந்த ரசாயனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நாட்டில் நடந்த குற்றங்கள் தொடர்பில் தான் ஜெனீவா சென்று முறையிட உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் ஒரு பயங்கரவாதி என யாராவது கையை உயர்த்தி கூறுங்கள். யாரும் கையை உயர்த்தவில்லை. அதேபோல் மக்கள் விடுதலை முன்னணியின் ஸ்தாபகர் ரோஹண விஜயவீர ஒரு பயங்கரவாதி இல்லை என நானும் கூறுவேன். ஆளும் கட்சியில் யாரையும் வடக்கு மக்களுக்கு தெரியாது. அமைச்சர் சந்திரசேகர் மற்றும் இளங்குமரன் ஆகியோரையும் எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் வடக்கு மக்கள் உங்களுக்கு வாக்களித்தமைக்கு காரணம் இருக்கின்றது. ஒரு காலத்தில் எங்களை போலவே நீங்களும் அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் செய்தவர்கள். இதனாலேயே நம்மை போன்றவர்கள் என எண்ணி வடக்கு மக்கள் உங்களுக்கு வாக்களித்தனர். அத்துடன் இன்று வரை எங்களுக்காக மரணித்த ஒருவரே கடவுள் என நாடாளுமன்றத்தில் கூறிய ஒரே தமிழ் அரசியல்வாதி நான் மட்டுமே. வடக்கு கிழக்கில் குற்ற செயல்கள் நடைபெறுகின்றன. ஆனால் அதற்கான நடவடிக்கைகள் இன்று வரை எடுக்கப்படவில்லை. யாரும் அதற்காக கைது செய்யப்படவில்லை. ஆனால் நீங்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்தீர்கள். நீங்கள் ரணிலை கொன்றாலும் விடுதலை புலிகளின் தலைவர் எனக்கு கடவுள் என கூறும் ஒரு தமிழனாக நான் மகிழ்ச்சி அடைவேன். ஆனால் வன்முறைகளை நாம் விரும்புவதில்லை. உங்களுடைய கட்சியை சேர்ந்த நால்வர் அறகலிய காலத்தில் நாடாளுமன்றத்தை எரிக்குமாறு கூறினார்கள். ஆனால் நீங்கள் இன்று நாடாளுமன்றத்தால் வழங்கப்பட்ட வாகனங்களிலேயே பயணிக்கின்றனர். நாங்கள் கடவுச்சீட்டு அலுவலகம் கேட்கவில்லை, கிரிக்கெட் மைதானம் கேட்கவில்லை. மாறாக தேசிய இன பிரச்சினைக்கான தீர்வையை கேட்டோம். அதற்கான முயற்சிகள் எடுக்கப்படவில்லை. இந்த நாட்டில் தமிழர்களுக்கு எதிராக நடந்த குற்றங்கள் தொடர்பில் நான் ஜெனீவா சென்று முறையிடுவேன். அதன் பின்னர் நாட்டிற்கு வந்தவுடன் என்னை கைது செய்வதாயின் கைது செய்யுங்கள். ஆனால் நான் என்றாவது ஒரு நாள் சிங்கள மக்கள் வாழும் ஒரு தொகுதியில் நின்று தேர்தலில் போட்டியிடுவேன். அப்போது உங்கள் கட்சியில் எத்தனை குழந்தைகள் மீதம் இருக்கிறது என்பதை பார்ப்போம் என தெரிவித்துள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் மற்றும் புலம்பெயர்ந்தோருக்கும் அளித்த வாக்குறுதிகளின்படி அரசாங்கம் செயற்படுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக்க குற்றம் சாட்டியுள்ளார்.
குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை மறந்துவிட்டாலும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் புலம்பெயர்ந்தோருக்கும் அளித்த வாக்குறுதிகளை மறக்கவில்லை. முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்னவின் கைதும் அவர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளின்படியே இடம்பெற்றது.
தமிழீழ விடுதலை புலிகளின் புலனாய்வு பிரிவில் இருந்த ஒருவரின் வாக்குமூலத்தின் அடிப்படையிலேயே அவர் சிறையில் உள்ளார். உலகின் வேறு எந்த நாடும் அவர்களுக்காக கடமையாற்றும் ராணுவ வீரர்களையும் கடற்படையினரையும் அவமதிப்பதில்லை. அது இங்கு மட்டுமே நடக்கின்றது. காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி ஒருவரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைத்து சென்று முன்னாள் கடற்படை தளபதிக்கு எதிராக வாக்குமூலம் வழங்குமாறு தெரிவிக்கின்றனர். குறித்த காவல் நிலைய பொறுப்பதிகாரி நீதிமன்றத்துக்கு சென்று தன்னை முன்னாள் கடற்படை தளபதிக்கு எதிராக வாக்குமூலம் வழங்குமாறு கட்டாயப்படுத்துகின்றார்கள் என குறிப்பிட்டுள்ளார். இது அனைத்தும் விடுதலை புலிகளின் புலம்பெயர்ந்தோருக்கு அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளின் அடிப்படையில் நிறைவேற்றப்படுகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமலராயன் யாரிடமிருந்து அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டார், என்ன காரணத்துக்காக குறித்த அச்சுறுத்தல் ஏற்பட்டது போன்ற விடயங்கள் அவர் கொலை செய்யப்படுவதற்கு முன்னரே வெளிப்படுத்தப்பட்டிருந்தது என EPDPயின் ஊடக செயலாளர் பன்னீர்செல்வம் ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார்.
குற்றச்சாட்டுகள் தேவை ஏற்பட்டால் தானே அவர்கள் விசாரணையாளர்கள் யாரை விசாரிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு கிடைக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் தான் தீர்மானிப்பார்கள். ஒரு விடயத்திலும் யாரை யாரை விசாரிக்க வேண்டும் என்று. அதன் அர்த்தம் அவர்களுக்கு கிடைத்த தகவல்கள் EPDPயை சம்பந்தப்பட்டது இல்லை என்று அந்த பத்திரிகையிலே தெளிவாக இருக்கிறது. என்ன காரணத்துக்காக அவருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டது என்று. நீங்கள் அந்த பத்திரிகை 2000 ஆண்டு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வெளியாக சுடரொளி பத்திரிகையிலே ஒரு முழுப்பக்க ஆர்டிக்கல்.
எப்பொழுதும் தற்பொழுதும் EPDPயுடைய கட்சி உறுப்பினர் தொடர்பு
இல்லை இல்லை, அவருக்கும் எங்களுக்கும் அவர் நாட்டை விட்டு வெளியேறியதற்கு பின்னர் எந்த விதமான தொடர்பும் இல்லை.
குறிப்பாக நேற்றைய தினம் இன்னும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. நல்லூர் பிரதேச சபைக்கு சொந்தமான டிப்பர் வாகனம் ஒன்று வந்து இப்படி மதிவள ராஜா அவர்கள் அப்போதைய தவிசாளர் வைத்திருந்தார். பின்னர் அதை விற்றார்கள் என்ன செய்தார்கள் தெரியவில்லை என்ற குற்றச்சாட்டையும் வந்து முன்வச்சிருந்தார்.
இல்லை, அப்படியான குற்றச்சாட்டுகள் இருந்தால் உரிய முறையிலே முறைப்பாடுகளை செய்தால் விசாரணை மேற்கொள்ளப்படும்.
தினமுரசு பத்திரிகையின் ஆசிரியர் அற்புதன் மற்றது ரூபானி கூட்டுத்தானத்தின் ஊழியர் ஊடகவியலாளர் KS ராஜா ஆகியோர் வந்து EPDP தான் கொலை செய்துவிட்டு விடுதலை புலிகள் மீது குற்றம் சாட்டிவிட்டு நேற்று சொல்லியிருந்தார். அது சம்பந்தமாக.
அவர் அதற்கான ஆதாரங்கள் இருந்தால் சமர்ப்பித்து அந்த விசாரணைகளை முன்னெடுக்கலாம். நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக அற்புதனை பொறுத்தவரையிலே அற்புதனுக்கும் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவிற்கும் இடையிலே இருந்த தனிப்பட்ட உறவு எந்த அளவிற்கு இறுக்கமானது என்பதை அறிந்தவர்கள், அல்லது இவர் கொலை செய்யப்பட்டு விட்டார் என்பதை அறிந்த செய்தி அறிந்ததும் தோழர் டக்ளஸ் தேவானந்தா வெளிப்படுத்திய பிரதிபலிப்புகள் போன்றவற்றை அறிந்தவர்கள், கண்டவர்கள் அவருக்கும் இவருக்கும் தொடர்பு இருப்பதாக நம்ப மாட்டார்கள்.
ஜனாதிபதியின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் சட்டம் மூலம் 150 மேலதிக வாக்குகளால் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது.
குறித்த சட்டமூலத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று இடம்பெற்றது. பிரேரணைக்கு ஆதரவாக 151 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எதிராக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் வாக்களித்தனர். ஜனாதிபதியின் உரிமைகள் ரத்து செய்தல் சட்டமூலத்தை எதிர்த்து வாக்களித்த ஒரு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க ஆவார். இதன்படி ஜனாதிபதியின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்தல் சட்டமூலம் 150 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகதென்னவை மீளவும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி அவர் எதிர்வரும் 24ஆம் தேதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நிஷாந்த உலுகேதென்ன இன்று பொல்ககவெல நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கடற்படை புலனாய்வு பணிப்பாளராக சேவையாற்றிய காலத்தில் பொத்துகர பகுதியில் நடந்த கடத்தல் சம்பவம் தொடர்பாக அவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. குறித்த விசாரணைக்கு அமைய நிஷாந்த உலுகேதென்ன ஜூலை 28ஆம் தேதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். சம்பவம் இடம்பெற்ற காலப்பகுதியில் சந்தேக நபரான நிஷாந்த உலுகேதென்ன கடற்படை புலனாய்வு பிரிவின் பிரதானியாக செயற்பட்டதுடன் கடத்தப்பட்ட நபர் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படும் சட்டவிரோத தடுப்பு முகாம் அவரது கண்காணிப்பில் செயல்பட்டுள்ளமை காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் குருக்கள்மட கிராமத்தில் படுகொலை செய்யப்பட்ட முஸ்லிம் மக்களின் புதைகுழி அகழ்வு பணி எதிர்வரும் அக்டோபர் மாதத்தில் ஆரம்பமாகும். தேவைப்பட்டால் சர்வதேசத்தின் உதவி ஒத்துழைப்புகளை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என நீதியமைச்சர் ஹசன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று நிலையியற் கட்டளை 27(2) கீழ் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் எம்பியான MLA M Hizbullah MP எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கையில் அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். ஹிஸ்புல்லா எம்பியின் கேள்வியாக 1990ஆம் ஆண்டு ஜூலை 12ஆம் தேதி களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தில் குருக்கல் மடம் கிராமத்தில் மக்கா சென்று திரும்பிய முஸ்லிம் மக்களை விடுதலை புலிகள் கடத்தி சென்று படுகொலை செய்துள்ளனர். அது தொடர்பில் களுவாஞ்சிக்குடி போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டதுடன் அதனை அடுத்து நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அதன்போது சர்வதேச நியதிகளுக்கு அமைய அதனை அகழ்வு செய்து விசாரணை நடத்துவதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதற்கமைய அது தொடர்பிலான நடவடிக்கைகள் எப்போது ஆரம்பிக்கப்படும் என்று கேட்டிருக்கின்றார். இதற்கு பதிலளித்த நீதி அமைச்சர், மேற்படி சம்பவம் தொடர்பில் அரசாங்கம் முழுமையான கவனத்தை செலுத்தியுள்ளது. அந்த வகையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். தேவைப்பட்டால் சர்வதேசத்தின் உதவிகளையும் பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும். நீதி அமைச்சிடம் போதிய நிதி உள்ளதனால் அது தொடர்பான நடவடிக்கைகளுக்கு சம்பந்தப்பட்ட நிபுணர்களின் மதிப்பீட்டுக்கு இணங்க நிதியை வழங்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். நாட்டில் நடைமுறையில் உள்ள சட்ட நடைமுறைகளுக்கு இணங்க வெளிப்படைத்தன்மையுடன் இதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அதற்கான நடவடிக்கைகளில் இழப்பீடு அலுவலகம் மற்றும் காணாமல் போனோர் அலுவலகம் காத்திரமான செயற்பாடுகளை மேற்கொள்ளும். அதற்காக தேவைப்படும் அனைத்தையும் பெற்றுக் கொடுப்பதில் அரசாங்கம் ஒருபோதும் பின்னிற்காது. கைகள் படாத வகையில் பாரிய தொழில்நுட்பத்தின் உதவியுடன் நிபுணர்கள் கூறும் எத்தகைய உபகரணங்களையும் பயன்படுத்தி அந்த உடல்கள் அகலப்பட்டு உடைய சமூகத்தின் முறைப்படி இறுதி கிருஜைகள் கௌரவத்துடன் மேற்கொள்வதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும். படுகொலை செய்யப்பட்டவர்களின் குடும்பத்தினர் மற்றும் மத தலைவர்களை கௌரவிக்கும் வகையில் மத அனுஷ்டானங்களுக்கு இணங்க அந்த இறுதி கிருஜைகள் நடாத்தப்படும். மேற்படி நடவடிக்கைகளில் ரகசிய தன்மைகளை பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்படுவதுடன் மிகவும் வெளிப்படைத்தன்மையுடன் இந்த நடவடிக்கைகள் நீதி நியாயம் பின்பற்றப்பட்டு மேற்கொள்ளப்படும். அந்த வகையில் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு இணங்க எதிர்வரும் அக்டோபர் மாதத்தில் இதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும். எனினும் இக்காலங்களில் மழை பெய்யக்கூடாது என்று நாம் பிரார்த்தித்துக் கொள்வோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வெகு விரைவில் வெளியேற உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை நீக்குவது தொடர்பான சட்டம் மூலம் இன்று 150 மேலதிக வாக்குகளால் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவர் தனது இல்லத்தை அரசிடம் கையளித்து செல்லப் போவதாகவும் அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்திரிபால சிறிசேன மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோரும் புதிய சட்டத்தின் கீழ் தங்கள் உத்தியோகபூர்வ இல்லங்களை விட்டு வெளியேற வேண்டியிருக்கும் எனவும் அந்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த சட்டம் மூலம் முன்னாள் ஜனாதிபதிகள் தற்போது ஆக்கிரமித்துள்ள அரச சொத்துக்களை அரச பயன்பாட்டிற்காக மறு ஒதுக்கீடு செய்யும் அதே வேளையில் ஓய்வூதிய பலன்களை பாதுகாக்கும் எனவும் குறிப்பிடப்படுகின்றது.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.